Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியிருக்க மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையில் இரண்டாவது நாளாக இரவில் பலத்த மழை, இடி மின்னலுடன் கனமழை. திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக மழை. தமிழகத்தில் வரும் ஒன்பதாம் தேதி வரை மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். வங்கக்கடலில் நாளை புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக கணிப்பு. ஜம்மு காஷ்மீரில் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினார் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி. இந்திய கூட்டணி கட்சி வேட்பாளரை ஆதரித்து வாக்கு சேகரிப்பு. ஜம்மு காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்தை மீண்டும் பெறுவதே எனது முதல் பணி. பாஜகவால் பறிக்கப்பட்ட உரிமையை காஷ்மீர் மக்கள் மீட்டெடுப்பார்கள் என ராகுல் காந்தி சூளுரை. திருச்சியில் நூடுல்ஸ் சாப்பிட்டு சிறுமி உயிரிழந்த விவகாரத்தில் சட்டப்பூர்வமாக நடவடிக்கை. மாதிரிகளின் ஆய்வு முடிவுகள் வந்த பிறகு நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் மா சுப்பிரமணியன் உறுதி. நாமக்கல் மாவட்டத்தில் அரசு பள்ளியில் சமையலறையில் மனித கழிவு பூசப்பட்டதால் அதிர்ச்சி. அருவருப்பான செயலில் ஈடுபட்ட மர்ம நபர்களை பிடிக்க காவல்துறை தீவிர விசாரணை. விஜய்க்கு ஆதரவாக நான் இருக்கிறேன் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை பேட்டி. கார் ரேஸ் நடத்த உடனடி அனுமதி, புதிய கட்சி தொடங்கிய விஜய்க்கு மாநாடு நடத்த அனுமதி கிடையாதா என சரமாரி கேள்வி. தமிழகத்திற்கு யாரும் பாடம் எடுக்க வேண்டிய அவசியமில்லை என திமுக எம்பி கனிமொழி திட்டவட்டம். பிஎம்எஸ்ஒய் திட்டத்தில் சேர கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டுவதா என அவர் கண்டனம். காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தியை சந்தித்தார் இந்திய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத். ஹரியானா சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் வினேஷ் போகத் போட்டியிட உள்ளதாக தகவல் வெளியான நிலையில் தற்போது முக்கிய சந்திப்பு நிகழ்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. வெள்ளத்தில் தத்தளிக்கும் விஜயவாடாவில் பால் தட்டுப்பாடு. பால் பாக்கெட்டுகளுக்காக முந்தியடித்து மோதிக்கொண்ட மக்கள் உணவுக்காக தவிக்கும் சோகம். இந்தியா புரூனே நாடுகளுக்கான வர்த்தக உறவு வரும் காலங்களில் இன்னும் மேம்படும். புரூனே சென்ற பின் பிரதமர் நரேந்திர மோடி நம்பிக்கை. திருப்பூர் அருகே குளத்தை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட சுங்கச்சாவடி கட்டடத்தை இடிக்க அதிகாரிகள் தயக்கம். விவசாயிகளே பொக்லைன் இயந்திரத்தை கொண்டு சுங்கச்சாவடி கட்டடத்தை இடித்ததால் பரபரப்பு. காவிரியிலிருந்து தண்ணீர் எடுக்க இபிஎஸ் குடும்பத்திற்கு அனுமதி அளித்ததை எதிர்த்து வழக்கு. தமிழக அரசு எடப்பாடி பழனிசாமி மற்றும் அவரின் உறவினர்கள் உட்பட முப்பத்தி ஓரு பேர் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. அமலாக்கத்துறை வழக்கிலிருந்து விடுவிக்க கோரி தாக்கல் செய்த மனுவை திரும்ப பெற்றார் செந்தில் பாலாஜி. மனுவை தள்ளுபடி செய்தது சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. பாலியல் வன்முறை தொடர்பாக நடவடிக்கை எடுக்க மாநில அரசுகளுக்கு அதிகாரம். நாடாளுமன்றத்தில் இயற்றப்பட்ட சட்டத்தை குறிப்பிட்டு வந்த மம்தா பானர்ஜிக்கு மத்திய அமைச்சர் கிரோட் கடிதம். பெண்களின் வளர்ச்சி இல்லாமல் நாட்டின் வளர்ச்சி சாத்தியமில்லை. பெண்களின் மீதான நமது பார்வை மாற வேண்டும். பூனே பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பேச்சு. நிதி நெருக்கடியில் சிக்கித் தவிக்கும் இமாச்சல பிரதேச மாநில அரசு. அரசு ஊழியர்களுக்கு இதுவரை ஊதியம் கொடுக்க முடியாமல் தவிப்பு. புதுச்சேரியில் பொதுமக்களை மிரட்டி லஞ்சம் வாங்கினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என புதுச்சேரி போக்குவரத்துறை அமைச்சர் நமச்சிவாயம் எச்சரிக்கை. உத்தரப்பிரதேசத்தில் மீண்டும் சிறுமியை ஓநாய்கள் தாக்கியதால் மக்கள் அச்சம். ஆட்கொல்லி ஓநாய்களை கண்டுபிடிக்க காவல்துறை மற்றும் வனத்துறையினர் நடவடிக்கை. பாகிஸ்தானுக்கு எதிரான டெஸ்ட் தொடரை அதன் சொந்த மண்ணில் கைப்பற்றிய பங்களாதேசம் சாதனை. உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் அட்டவணையில் இங்கிலாந்தை பின்னுக்கு தள்ளி நான்காவது இடத்துக்கு முன்னேறியது வங்களாதேசம்.
வெள்ளத்தில் மிதக்கும் ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்களிலும் மீட்பு பணிகள் தீவிரம். மழை ஓய்ந்தும் வெள்ள நீர் வடியாததால் லட்சக்கணக்கான மக்கள் கடும் பாதிப்பு. ஆந்திராவில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுப் பொட்டலங்கள் விநியோகம். ட்ரோன்கள், ஹெலிகாப்டர் மூலம் வழங்கப்படும் உணவுகளுக்காக வீட்டின் மாடிகளில் காத்து கிடக்கும் மக்கள். தெலுங்கானாவில் சிக்கி தவித்த பத்தாயிரம் ரயில் பயணிகளுக்கு மாற்று ஏற்பாடு மூலம் சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைப்பு. வெள்ளத்தால் சேதமடைந்த ரயில் பாதைகளை சீரமைக்கும் பணிகள் முழுவீச்சில் தீவிரம். மலையாள திரையுலக முன்னணி நடிகர் நிவின் பாலி மீது பாலியல் வழக்கு பதிவு. பட வாய்ப்பு தருவதாக கூறி வெளிநாடு அழைத்துச் சென்று பாலியல் துன்புறுத்தல் செய்வதாக பெண் பரபரப்பு புகார். தன் மீதான பாலியல் குற்றச்சாட்டு அடிப்படை ஆதாரமற்றது என நடிகர் நிவின் பாலி மறுப்பு. குற்றமற்றவர் என்பதை நிரூபிக்க எந்த ஒரு எல்லைக்கும் செல்வேன் என நிவின் பாலி ஆவேசம்.